நான் கூட இத கொஞ்சம் வேற மாதிரி கொண்டு போயிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சேன். பரவாயில்ல, நல்லாவே தான் கொண்டு போறாங்க. நம்ம விஜய் சேதுபதி ஹோஸ்ட்டை பத்தி சொல்லியே ஆகணும், நல்லாவே செய்யறாப்புல எல்லாத்தையும். அதே ரஞ்சித் எல்லாம் உள்ள ஒருத்தர் போனாப்ல, போனப்பயே கேட்டுட்டாப்ல, கவுண்டபாளையம்னு சொல்லி ஒரு படம் எடுத்திருக்கீங்க, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ரஞ்சித்தை நான் பார்த்ததே கிடையாது, எப்படி இப்படிலாம் படம் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் கேட்ட உடனே ரஞ்சித்தால பேசக்கூட முடியல. அதாவது நான் இப்ப என்ன உங்கள்கிட்ட சொல்றேன், என்ன சொல்றது தெரியுமா? அதாவது ஒரு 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 வயல் இருக்குன்றீங்க, ஒரு வயல்ல வந்து இப்ப நம்ம வந்து நெல் கதிரை வறக்கிறோம்ன்றீங்க, அதை பத்தி எல்லாம் கேட்கல, என்ன சொல்ற வரீங்க கரெக்ட்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்பதான் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும்ல. சோ அந்த அனுபவத்தை வச்சு நான் இப்ப அதை பத்தி நான் அப்படி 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 அப்படின்ட்டு இருந்தாப்புல, மற்றபடி வேற எதுவுமே பேச முடியல அவரால். சோ அவர் கேட்ட கேள்வி எப்படி, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பசுபதியில நான் நல்ல ஒரு கேரக்டரா பார்த்திருக்கேன், அந்த மாதிரி ஏகப்பட்ட படத்துல பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி கவுண்டபாளையம் நீங்க ஒரு படம் பண்ணிருக்கீங்களா, சர்ச்சையில சிக்கிற மாதிரியான ஒரு படம் பண்ணிருக்கீங்க. சோ அந்த படத்தை பாக்குறப்ப இந்த மாதிரியான ரஞ்சித்தை நான் பார்த்தது கிடையாது. இது வரைக்கும் ஒரு மரியாதை, ஒரு பேரு, ஒரு புகழ்லாம் இருந்த ரஞ்சித் மேல இப்ப எனக்கு அந்த ரஞ்சித் மேல வந்து எதுவுமே அந்த அளவுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்ட உடனே வேற லெவல்ல இருந்துச்சு. என் பேரும் தான் ரஞ்சித்து, நான் எதுல சிக்க போறேன்னு யாருக்கு தெரியும். சரி ரைட்டு. ஸோ ஓகே மக்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்தி ஆள்ல போடுங்க.
மக்களே
அப்ப நான் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பிக் பாஸ் வந்து கோலாகலமாக ஆரம்பித்து விட்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 18 பேர் வந்து உள்ள போயிருக்காங்க. ஒவ்வொரு ஆளா தனித்தனியா பார்ப்போமே. மொதல் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து உள்ள வந்து போற மாதிரி தான் காமிக்கிறாங்க. அதுல பார்த்தாலே தெரியுது வீடு வந்து பயங்கரமா பிரம்மாண்டமா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரெண்டு வீடு கான்செப்ட்ல மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது வந்து பாத்தீங்கன்னா கதவுன்னு நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது கதவு கிடையாது, அது வந்து ஒரு ஜன்னல் மாதிரி அந்த இடத்துல வந்து செட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி போறதுதான் வாசல். ஸோ ரெண்டு இடத்துல தனித்தனியா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ்னு சொல்லிட்டு இந்த வட்டம் அந்த சீசன் வந்து கொண்டு போறதுக்கான ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு போன சீசன் தான் ஞாபகம் வருது. தேவையே இல்லாம ஒருத்தன் இவர் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாதவர்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாங்க.
ஒருத்தவனை வந்து
அந்த மாதிரி எதையும் பண்ணாம இருந்தா சரித்தான். போற போக்குல அந்த மாதிரி ஞாபகம் எல்லாம் வந்து போகுமா இல்லையா? அப்படி பண்ணிருக்காங்க. பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பயங்கரமா செய்யறாரு.
ஸோ
அவர் கேட்க வேண்டிய கேள்வியை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேட்டுறாப்ல. போனட்ட கமல் சார்னு சொல்லி ஒருத்தர் இருந்தாப்ல, அவரை கேள்வி கேட்க சொன்னோம்னா அப்படி இப்படி கம்பெல்லாம் சுத்துவாப்ல, கம்பெல்லாம் சுத்தி கித்தி எல்லாம் போய் கேள்வி கேட்பாப்ல.
ஒருத்தர்
பட் ஆனா இந்த வட்டம் உள்ள விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அப்படிலாம் இல்லாம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே கேட்கிறாப்ல. நீங்க பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவீந்திர அவர்கிட்ட கேட்கிறப்ப, சோ இப்ப என்ன ஸ்ட்ராட்டஜில வந்து நீங்க வந்து விளையாட போறீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ரவீந்திர அவர்கிட்ட கேட்பாங்க.
உள்ள
அப்ப ரவீந்திர வந்து சொல்லுவார் பாருங்களேன், நான் வந்து ஒரு 7 சீசனா நான் வந்து ரிவ்யூ பண்ணிருக்கேன். ஸோ அவங்க வந்து நிறைய வந்து நான் செஞ்சிருக்கேன். ஸோ அவங்களாம் என்னைய திருப்பி செய்வாங்க, அதான் நம்ம பார்க்கணும்ல அதில் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாப்ல. இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே, என்ன காரணத்துக்காக உள்ள ஒரு சிலவங்க வந்து நல்ல ஃப்ரேம் வேணும் அப்படின்றதுக்காக உள்ள போவாங்க, ஒரு சிலவங்க நல்ல பட வாய்ப்பெல்லாம் வரணும் அப்படின்றதுக்காக உள்ள போவாங்க, இன்னும் ஒரு சிலவங்க வந்து நல்லா காசு பணம் புகழ் இந்த மாதிரி ஏதாவது வாங்கணும்ல, ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் உள்ள போவாங்க.
போறீங்க
நீங்க எதுக்கு உள்ள போறீங்க அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி கேட்கிறப்ப நம்ம ரவீந்திரனா பதிலே சொல்ல முடியல. அவருக்கே வேர்த்து ஊத்துது, என்ன இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறப்பல, இதுக்கு முன்னாடி அப்படிலாம் கேள்வி கேட்டது இல்லையடா. எங்க வீட்டுல எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, சார் நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்து உடம்பு அப்பயாவது குறைக்கிறியான்னு பாப்போமாடா, அப்பயாவது குறைச்சண்டி ஒரு 10 பவுன் செயின் வாங்கி போட்டுருவோம்டா அப்படின்ற மாதிரிலாம் எங்க அம்மா வந்து சொல்லியிருக்காங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து சொல்லி சமாளிச்சு உடனே விஜய் சேதுபதி அவர் வந்து அப்ப சீக்கிரமா உடம்ப குறைங்க, சீக்கிரமா உள்ள போங்க, போயிட்டீங்கன்னா எனக்கு 10 பவுன் கிடைக்கும்லங்க, உள்ள போங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து சொல்லியிருப்பாப்ல.
உடனே விஜய் சேதுபதி
மக்கள் இதை பொறுத்த வரைக்கும் சங்கட குஸ்கா ஆக்காம நல்லா படியா கொண்டு போய்க்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. லைட்டா கூட லைன்ல வந்து பிசுறு தட்டல. நான் கூட வந்து இப்படி இந்த மாதிரியான ஒரு ஃபார்மெட்ல இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைச்சேன். பட் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்றது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இதை பார்க்க பார்க்க இது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி இது எல்லாமே நல்லா தான் இருக்கு. அவர் வந்து கேட்க வேண்டிய கேள்விகள் வந்து கரெக்டா கேட்கிறாப்புல. நீங்க எதுக்காக உள்ள போறீங்க, இது காரணம் கிடையாது, ஒண்ணு புகழுக்காக போகணும், ஒண்ணு பணத்துக்காக போகணும், ஒண்ணு ஃப்ரேமுக்காக போகணும். ஸோ இந்த மாதிரியான காரணம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி காரணத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனா அவங்க வந்து சார் நான் நல்ல மனிதனா போறேன் சார், நல்ல மனிதனா உள்ள போயிட்டு நான் இப்போ வந்து வேற மனிதனா வருவேன் சார், நான் இப்போ வந்து கொஞ்சம் அரையும் குறையுமா இருக்கேன் சார், நான் உள்ள போயிட்டு வந்து நீங்க வெளியே பெரிய மனுஷனாயிருவா சார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பதில் சொல்றாங்க. அப்ப இருந்து விஜய் சேதுபதிக்கு அவர்கள் வந்து எதுக்கா உள்ள போற ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சிருக்கியா, அதை முத கக்காம எதுவும் பண்ணாத அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து சும்மா புட்டு புட்டு கேள்வி வைக்கிறார். அதுக்கு யாருக்குமே பதில் சொல்ல முடியாம எல்லாருமே திணறாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சனாவா அவங்க பேர் என்னது, அந்த மகாராஜா படத்துல நடிச்சாங்கல்ல அவங்களோட பொண்ணு கேரக்டர்ல. ஸோ அவங்க தான் விஜய் சேதுபதி அவங்க பொண்ணா இருந்தாங்கல்ல. ஸோ அவங்க வந்து உள்ள போவாங்க. உள்ள போறப்ப என்ன நீ என்ன இங்க வந்துகிட்டு இருக்க, என்ன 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 அப்படின்னா சுத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாப்ல. இல்ல நல்ல ஒரு ஃப்ரேம் வரணும்ல, ஆல்ரெடி நல்ல ஃப்ரேம்ல தானே இருக்க, நல்ல ஒரு படம் பண்ணிருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறப்ப இந்த ஃப்ரேம் பத்தாதா, இதை வச்சு கொஞ்சம் நல்லா பெரிய லெவல்ல போலாமே அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறப்ப இல்ல சார் அம்மா விருப்பப்பட்டு அம்மாவோட ஆசையெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் நான் நிறைவேற்றணும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்ற மாதிரிலாம் இருக்கு. அதுல வேற ஒருத்தன் வந்து அவங்களோட மக பேரை வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்போ வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் டே அப்படின்னு சொல்லிட்டு பாத்து இருந்துக்க என் மகடா அப்பே முன்னாடியே பேரை சொல்லி கூப்பிடுற என்னடா அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு துருத்தி அடிக்கிற போற அளவுக்கு எல்லாம் நடந்துச்சு. லைன்ல கரெக்டா இருந்துக்க தம்பி, லைன்ல கரெக்டா இருந்தா போறட்டா, இல்ல அவளா மண்டை ஃபுல்லா சலனாதான் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து பேசாம பேசியிருக்காப்புல. சோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபன்னாவே இருந்துச்சு. ஏன்னா கலாய்க்க வேண்டிய இடத்துல வந்து எல்லாத்தையும் நல்லா கலாய்ச்சி பிக் பாஸ் எப்பயுமே ஒரு இறுக்கமா போய்க்கு இருக்கும்ல. கமல் சார்லாம் கேட்டார அப்படியா சரி ரைட், அப்போ உங்களோட வீடியோ பார்ப்போமா, நல்லபடியா உள்ள போயிட்டு வாங்க, அதுக்கு முன்னாடி இருந்தாங்க உங்களுக்கு ஒரு கப்பு, போங்க உள்ள போய் ஜெயிச்சுட்டு வாங்க, இந்த கப்பை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல. சோ அந்த ஃபார்மட்டே கிடையாது. அந்த ஃபார்மட்டே இல்லாம இவரா புதுசா அவருக்கு தோன்றதை பேசுறாப்புல, கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டுறாப்புல. சோ அதெல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். சோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் போனது. சோ இதுல வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி போறப்ப அந்த கண்ணு வச்ச ஒரு சிம்பிள் இருக்கும்ல, நம்மளோட டிராஃபி, பிக் பாஸ் டிராஃபி இருக்கும்ல, அதை எல்லாத்துக்குமே முன்னாடி வந்து ஒரு மரத்துல செஞ்ச மாதிரி ஒரு டிராஃபி வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. இதை வந்து இப்ப டம்மியா உள்ள கொண்டு போங்க, உள்ள இருந்து வெளியே வர்றப்ப நீங்க ஜெயிச்சு 100 நாள் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினலே தரேன், இதை வாங்கிட்டு ஸோ அதனால அதை வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்து தான் அனுப்புறாங்க. ஸோ உள்ள பிக் பாஸ் வீடே பாத்தீங்கன்னா செம்மையா இருந்துச்சு. முதல்ல வீடை பத்தி சொல்லி ஆகணும், அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ட் வீடு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர பிரம்மாண்டமாவே வச்சிருக்காங்க.
வருவோம்.
உள்ள வேற லெவல்ல ஒரு சைடு பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட் இருக்கிற மாதிரி, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா டபுள் பெட் ட்ரிபிள் பெட் எல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் ரூம் எல்லாம் இருக்கும்.
இருக்கு.
நடுவுல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு பட்டை போட்ட மாதிரி ஒரு கோடு, கோதாவரி அந்த கோட்டை கிளிமா அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமா கிழிச்சிருக்காங்க. உள்ள நல்லா பெயிண்ட் அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ்ல பாத்ரூமு, ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான்.
ஒரு ரூம்ல
பாத்ரூம்லாம் எப்படி போக போறாங்கன்னே சொல்லி தெரியல. ஏ வெளியே வாடா வேமா வருதுடா அப்படின்ற மாதிரி எல்லாரும் அர்ஜென்டா தான் உட்காந்துட்டு இருக்கணும் போல இருக்கு. ஸோ ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான் வச்சிருக்காங்க. மொதல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாத்ரூம் இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான். அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நல்லா கிரீன் கலர் ஹவுஸ்ல வந்து நல்லா பெரிய அளவுல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதே பிங்க் கலர் ஹவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா கிடையாது. பாத்ரூமோட சைஸே ரொம்ப சிறுசு தான். அதே மாதிரி கிச்சனுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு 4-5 டோருக்கு மட்டும் ஒரு ஆட்டின் மாதிரி வரைஞ்சு ஒரு இது செதுக்கி வச்சிருப்பாங்கல்ல, சும்மா ஒரு பூச்செடி மாதிரி செதுக்கி மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கதவுல வந்து ஒரு சில டிசைன் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசைன் எதுவுமே இல்லை. ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப உள்ள வந்து ஏதாவது ஒரு வில்லத்தனமா, அதாவது இதுக்குள்ள இருக்கிறவங்க ஃபுல்லா இவங்க தான் வச்சிருக்கணும், இதுக்குள்ள இருக்கிறவங்க ஃபுல்லா இவங்க தான் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஏதாவது உள்ள கொண்டு வந்து கொஞ்சம் ஃபன்னா உள்ள கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ போக போக பொறுத்து இருந்து பார்ப்போம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தா தலைவி உள்ள போறாங்க. இதுக்கப்புறம் பாருங்க ஓட்டு சும்மா தெரிக்கும். ஸோ உள்ள போறதுக்கு முன்னாடியே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்கறாங்க, ஆல்ரெடி நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க, இதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு ஃப்ரேம் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறப்ப, இல்ல சார் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, அடுத்த பட வாய்ப்பெல்லாம் வரணும்ல, ஏன் இதுல இருந்து கூட வரலையா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில கேள்விலாம் வைக்கிறாரு. ஸோ அதுல மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட் தான் அதிகமா இருக்காங்க. சீரியல்ல நடிச்சவங்க, அதுக்கப்புறம் குக்கு வித் கோமாளில பார்ட்டிசிபேஷன் பண்ணவங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் தான் ரொம்ப அதிகமாவே இருக்காங்க. அந்த விஜய் டிவி ப்ராடக்ட் தான் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் இந்த வட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆளை வந்து இறக்கி விட்டுருக்காங்க. மற்றபடி வேற யாரும் புதுசா பாக்குற அளவுக்குலாம் யாரும் இல்லை. ஸோ மூணாவது வந்து யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சத்யா.
வந்து பாத்தீங்கன்னா
நம்ம இது கணாங்கால காலங்கள்ல ஓடிடில இருக்குல்ல, ஸோ அதுல வந்து நடித்த ஒரு நபர் சத்யா டீச்சர் நான் நினைக்கிறேன். சத்யாலாம் உள்ள போறப்ப ஒண்ணு கேட்பாப்ல, எப்படின்னே யதார்த்தமாவே இருக்கேனே சொல்லுனே கொஞ்சம் சொல்லுனே அப்படின்ற மாதிரிலாம் கேட்கிறப்ப என்ன சொல்றது, அதுக்குதான் வேஷம் போடுறதுதான் நான் காசு வாங்குறேன், சொந்த வாழ்க்கையில எதுக்குப்பா வேஷம் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னப்ப எல்லாருமே மக்கள்லாம் பயங்கரமா கைத்தட்டாங்க.
ஸோ அவர்
அதே மாதிரி வந்து சத்யா உள்ள போறதுக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏ சத்யா அப்படின்ற மாதிரி கத்துறப்ப என்ன ஆளை செட் பண்ணி கூட்டு வந்திருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு வேற லெவல் பண்ணாப்புல. முதல்ல ஸ்டார்டிங்லேயே ஒண்ணு நடந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே நம்ம ரவீந்திர அவர் வந்து உள்ள போறப்ப பயங்கரமா எல்லாருமே கை தட்டுவாங்க. கை தட்டுறப்ப தயவுசெய்து கை தட்டாதீங்க, இப்படி கை தட்டுனாலதான் நிறைய பேர் கெட்டு போய் சுத்தி திரியிறாங்க. எது எதுக்கு கை தட்டணுமோ அது எதுக்கு கை தட்டுங்க. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரியா கை தட்டி அவங்க யார் யாரோ என்னென்னமோ நினைச்சிட்டு போய்க்கிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரியா கை தட்டாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் மொதல் சொன்னோடனே பயங்கரமா இருந்துச்சு. அதை கேட்கறப்பயே நல்லா இருந்துச்சு. உள்ள போறதுக்கு முன்னாடி அந்த மகாராஜா படத்துல நடிச்சாங்கல்ல அவங்க பொண்ணா, சோ அவங்களுக்கும் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, உனக்கு அப்பாவா கூப்பிடனா இருந்துச்சுன்னா அப்பாவா கூப்பிடு, இல்ல சாருன்னு சொல்லி கூப்பிடுறதா இருந்துச்சுன்னா சாருன்னு சொல்லி கூப்பிடு, எப்படினாலும் கூப்பிடு, ஆனா நீ தப்பு பண்ணனா கண்டிப்பா நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாப்புல. சத்யா உள்ள போறப்ப இப்ப நான் அன்பா பேசுறல, இதே மாதிரி எல்லா டயத்துலயும் பேசிக்கிட்டு இருக்கிற மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாப்ல.
அதே மாதிரி
ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப கரெக்டா அவர் வந்து மேட்ச் பண்றாருன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சவங்களா தான் இருக்காரு விஜய் சேதுபதி. ஸோ முதல் வர்றப்பயே சத்யா வந்து அண்ணே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் R1 அப்படின்ற மாதிரி நிறைய பேர், R1னா ஏதோ ஒண்ணு.
அவரு
ஸோ பேர் என்ன கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. ஸோ போக போக கத்துக்கிறேன், இப்போதானே எல்லாத்தையும் பார்த்துருக்கேன், இதுக்கப்புறம் போக போக எல்லாரும் செட் ஆயிடுவாங்க.
ஸோ
அஞ்சாவது வந்து தீபக் வந்து உள்ள போனாப்ல. உள்ள போறப்பயே விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்னாப்ல, உங்களை வந்து உங்களோட ஹோஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களும் டிடி எல்லாம் பண்ணிருப்பீங்களா, ஸோ அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து சொல்லி தான் உள்ள அனுப்புனாப்ல.
வந்து பார்த்தீங்கன்னா
ஆர்ஜி ஆனந்தி வந்து உள்ள போனாங்க. அப்ப உள்ள போறப்பதான் அவர் வந்து கேட்டிருப்பாப்ல, நீங்க எதுக்காக உள்ள போறீங்க, ஸ்ட்ராட்டஜி ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கறப்ப, சார் அந்த இது வந்து ஒரு 100 நாள்ன்றது வந்து ஒரு லைஃப் ஜேர்னி சார், அதை நான் வந்து கத்துக்க போறேன், இது வரைக்கும் நிறைய இடத்துல வந்து லைஃப் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா எப்படி நான் மாத்திக்கணும், எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்றத வந்து நான் கத்துக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னப்ப ஓகே குட் உள்ள போங்க அப்படின்ற மாதிரி வந்து உள்ள அனுப்புனாப்ல.
இருக்கு.
ஏன்னா இது வரைக்கும் வந்து நம்மளோட கமல் அவர்கள் எல்லாம் கேட்க மாட்டாப்ல, வந்துட்டு வாங்க நீங்க இது பண்ணிருக்கீங்க அது பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருவாப்ல. இவர் வந்து இவங்களோட ரியல் லைஃப்ல நடக்கிற ஒரு சில விஷயத்த இன்சிடென்ட்டை கூட இந்த இடத்துல வந்து எடுத்து பேசி நல்லா கொண்டு போயிருக்காப்ல, ஃபன்னாவும் கொண்டு போறாப்ல. அதே சிரிச்சுக்கிட்டே ஊசியில வாழைப்பழத்தை ஏத்துவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பழமொழி இருக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பண்ணிக்கிருக்காப்ல. சோ நல்லாவே பண்றாப்ல, சிரிச்சுக்கிட்டே இருப்பாப்ல. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப 4 ஊசி நறுக்குன்னு உள்ள ஏத்திடுறது, நல்லா ஏத்திட்டேன் பாப்புன்ற மாதிரி வந்து உள்ள ஏத்தி விட்டு. ஏழாவது வந்து சுனிதா அவர்கள் தான் உள்ள போறாங்க.
சொல்றாப்ல
சோ சுனிதாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சுனிதா தமிழ் பேச தெரியுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பட் ஆனா அவங்க வந்து வெளியே காமிக்கிறது வந்து தமிழ் தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு லைட்டா ஃபீல் ஆகுது. ஏன் அப்படி சொல்லி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நேரம் வந்து பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அழகா பேசுனாங்க, எது திணறவே கிடையாது, தெள்ள தெளிவா எந்தெந்த விஷயத்த பேசணுமோ. ஆனா கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் தப்பா இருந்துச்சே தவிர மற்றபடி தமிழே பேச தெரியாம ஒரு சில வார்த்தைகள்லாம் தெரியாத அளவுக்குலாம் இல்ல, கொஞ்சம் நல்லாவே பேசுனாங்கன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அவங்க தமிழ் பேச தெரியுதா இல்ல தெரியாம இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க போக போக பார்ப்போம். அதே தான் விஜய் சேதுபதி அவர்களும் சொன்னாப்ல, நீங்க நடிக்கிறீங்களா இல்ல நடிக்காம இருக்கிறீங்களான்றத நான் வந்து பொறுத்திருந்து பாக்குறேன் சரிங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உள்ள அனுப்பியிருப்பாப்ல. கானா ஜெஃப்ரின்னு சொல்லிட்டு உள்ள ஒருத்தர் போயிருக்காப்ல. நான் அதுக்கப்புறம் நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன், இவர் நிறைய கானா பாட்டுலாம் பாடிக்கி இருக்காப்ல. ஸோ பார்ப்போம் இவர் எப்படிலாம் விளாடுறாருன்னு சொல்லி.
ஆறு கண்டஸ்டன்ஸ் உள்ள
கண்டஸ்டன்ஸ்லயே தனித்தனியா பிரிச்சு உட்கார வச்சுட்டாப்ல நம்ம பிக் பாஸ். பிக் பாஸ் உட்கார வச்சுட்டு நல்லா வீடெல்லாம் சுத்தி பாருங்க, நல்லா உள்ளெல்லாம் பாத்தீங்களா, உள்ள அங்கிட்டு இங்கிட்டு கண்ணாடி கிண்ணாடி, அங்கிட்டு அங்கிட்டு துணி காய போடுறது, இங்கிட்டு துணி காய போடுறது, சமைக்கிற பாத்திரம் கீத்திரம், விளக்குற கிளக்குறது எல்லாம் கரெக்டா இருக்கா, எல்லாம் பாத்தீங்களா, கரெக்டா கோடு எங்கிட்டு அங்கிட்டு யார் இருக்க போறா, இங்கிட்டு யார் இருக்க போறா, கொஞ்சம் பேசி டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்கிறப்ப எல்லாருமே வந்து அந்த சிங்கிள் பெட் தான் இருக்கணும், அதுலதான் நாங்க இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிக்கிருந்தாங்க. அப்போ வந்து பிக் பாஸ் வந்து திருப்பி கேட்கிறப்பல, நான் கேட்ட கேள்வி புரிஞ்சிருக்கா புரியலையா, உங்களுக்கு எது வேணும் அதை சொல்லுங்க, அப்படின்னா தான் கரெக்டா பாய்ஸ் இந்த சைடு கேர்ள்ஸ் அந்த சைடுன்னு சொல்லிட்டு பிரிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணிருப்பாப்ல.
ரெண்டு
பேருமே இல்ல எங்களுக்கு வந்து சிங்கிள் பெட் இருக்கிற மாதிரி தான் வேணும்னு சொன்ன உடனே உடனே வந்து யாருமே பேசாம கார்டன் ஏரியால போய் உட்காந்துருங்க அப்படின்ற மாதிரியான சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிடுவாப்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இவங்க ரெண்டு பேர் வருவாங்க, கானா ஜெஃப்ரியும் நம்மளோட சுனிதாவும். உள்ள வந்து அவங்கள தனியா உட்கார வச்சு பிக் பாஸ் வந்து சொல்லுவாப்ல, நீங்க நல்லா வீடெல்லாம் சுத்தி பாருங்க, கண்ணாடி கிண்ணாடி எல்லாம் பக்காவா இருக்கா, எல்லாம் நல்லா தெரியுதா, ஃபேனு கீனு எல்லாம் ஓடுதா அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு, சரி இப்போ நீங்க சொல்லுங்க யார் எந்த சைடு பாய்ஸ் எடுத்துக்கிறீங்க, எந்த சைடு கேர்ள்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு டிஸ்கஷன் போகும். அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல எல்லாருமே சிங்கிள் பெட் தான் வேணும்ன்ற மாதிரியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட உட்கார வச்சு நீங்க ஏதாவது பேசி முடிவு பண்ணாதான் நான் உங்களுக்கு கூட இது பண்ண முடியும், இல்லைன்னா இதே சான்ஸ் வந்து அடுத்து ரெண்டு பேர் வராங்கல்ல அவங்களுக்கு போகும், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுபடி ஆயிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு நம்ம உள்ள ஃபேட்மேன் இருக்காப்புல, அவருக்கு என்னங்க, அவர் நிறைய ஸ்ட்ராட்டஜி போட்டு உள்ள போயிருக்காப்புல, நீங்க என்ன? சோ அவர் வந்து சொல்றாப்புல, நம்ம வந்து ஒரே ஒரு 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 ட்ரம்ப் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது நாங்க அந்த சைடு போறோம், போறதுக்கு முன்னாடி அதாவது பாய்ஸை வந்து ஒரு வாரம் வந்து நீங்க நாமினேட் பண்ணக்கூடாது, சரிங்களா, நாமினேட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னா சொல்லுங்க, நாங்க அங்கிட்டு தாவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து கேர்ள்ஸ் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, ஓகே பரவாயில்ல நாங்க இதை எடுத்துக்கிறோம்னு சொல்லி. ஆனா எனக்கு தெரிஞ்ச வந்து இதுல ஓவரா ஸ்ட்ராட்டஜி போட்டு லாண்டாலும் வேஸ்ட்டு, ஸ்ட்ராட்டஜியே இல்லாம லாண்டாலும் வேஸ்ட்டு.
ஏன்னா இதுல வந்து
போற போக்கில் விளாடணும், ரொம்ப சுச்சுவேஷன்ஸ்லாம் உருவாக்கக்கூடாது. ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றதுக்கு ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து கிரியேட் ஆகும், அந்த இடத்துல நம்மளோட ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரிலாம் அசீம் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணாங்க. பிரதீப் வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாம இந்த லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்கல்ல, ஸோ அவர் வந்து வேற விதமா கொண்டு போகணும்னு சொல்லி நினைச்சாப்ல, கிரியேட் பண்ணாப்ல, அது வேற விதமா கிரியேட் ஆகி அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல தான் நம்மளோட ஃபேட்மேன் உள்ள இருக்காப்ல. ஸோ உள்ள போனவங்கள வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் யாரும் இல்லை. ஸோ மேபி எல்லாருமே கொஞ்சம் சின்ன சின்ன வயசு பசங்களா தான் இருக்காங்க.
சின்ன வயசு
மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா சீரியல் ஆக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ பார்ப்போம். உள்ள போனதுல எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபேட்மேனு, தீபக்கு, ரஞ்சித்து, அதுக்கப்புறம் சத்யா, இவங்க தான் கொஞ்சம் அடிச்சு விளாண்டு கொஞ்சம் குட்டையை கலப்புவாங்கன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
அதே இந்த
ரஞ்சித்லாம் உள்ள போறதுக்கு முன்னாடி வந்து உங்களெல்லாம் யார் யாரெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் விஜய் சேதுபதி சொல்றப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்மளோட ரஞ்சித்தோட ஃப்ரெண்ட்ஸை காமிப்பாங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேட்பாப்ல, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறப்ப, இல்லை எங்க ஊர் சைடு வந்து சாப்பிட்டீங்களா நாங்கள் சொல்லி கேட்போம், அதுதான் இந்த இடத்துல வந்து நாங்களும் கேட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றப்ப, எங்க அது உங்க ஊர்ல மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஊர்லயும் கேட்பாங்க, எங்க ஊர்லயும் கேட்பாங்க, எல்லா வீட்லயும் கேட்பாங்க. வந்தீங்களா வாங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி எல்லா வீட்லயும் கேட்பாங்க. வாங்க வராம போங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும்? வாங்க தான் சொல்லி எல்லா வீட்லயும் கேட்க தானே செய்வாங்க, என்ன உங்க ஊர்ல மட்டும் கேட்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்ட உடனே அவரால் பேச முடியல, அப்படியே திகச்சு போயிட்டு, என்ன இப்படி எல்லாம் பேசுது தங்கம், இப்படிலாம் பேசக்கூடாது தங்கம், நீ எல்லாம் பேசாத தங்கம் அப்படின்ற மாதிரிலாம் அவரோட மனசு ஓடி இருக்கும் நான் நினைக்கிறேன். சோ அந்த மாதிரிலாம் அப்படியே இருண்டு அடிச்சு போய் உட்காந்துருக்காப்ல.
இந்த மாதிரிலாம் ஹோஸ்ட்லாம் பேச மாட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி மனசுல ஓடி இருக்கும் போல இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பவித்ரா உள்ள போவாங்க, அதுக்கப்புறம் சௌந்தர்யா உள்ள போவாங்க, அதுக்கப்புறம் அருண் அவர் வந்து உள்ள போவாப்ல. அதுக்கப்புறம் விஜய் விஸ்வா, அக்ஷிதா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் இவங்கள மாதிரிலாம் எல்லாருமே உள்ள போறாங்க. ஸோ இதுல முதலே சொன்ன மாதிரி மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கே தெரியும், இதுல எல்லாருமே விஜய் டிவி சீரியல் ஆக்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து குக்கு வித் கோமாளில நடிச்சவங்க. ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள் தான் இந்த வட்டம் உள்ள வந்து உள்ள அனுப்பியிருக்காங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபேட்மேன் இருக்கார்ல, அவர் தான் கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி, ஏன்னா ஆல்ரெடி வந்து ரிவ்யூ வேற பண்ணியிருக்காப்ல. ஸோ அப்படிலாம் இருக்கிறப்போ உள்ள வந்து எந்த மாதிரிலாம் விளாடுனா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் கேமை இன்ட்ரெஸ்டா கொண்டு போறதுக்காக ஏதாவது வேலையெல்லாம் பாப்பாருன்ற மாதிரி நினைக்கிறேன். இப்பயே வில்லத்தனமா ஏதாவது பண்ணி விட்டுருக்கு கேப்டன் முடிவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் யாரை வந்து எலிமினேட் பண்றது அப்படின்ற மாதிரிலாம் இதெல்லாம் ஓடும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபேட்மேன் வந்து சீக்கிரமா வெளியே அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனா அவர் வந்து உள்ள இருந்துட்டாருன்னா கேமை வந்து நல்லா இன்ட்ரெஸ்டா கொண்டு போயிருவாப்ல. ஏன்னா ரிவ்யூ பண்ணிருக்காருல, மக்களுக்கு எது பண்ணா நல்லா இருக்கும், எது பண்ணா பிடிக்கும், சுவாரஸ்யமா இருக்குன்றது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை வச்சு பாக்குறப்ப அவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா கொண்டு போறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்றது காம்பாக்ஸ் வந்து காமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானத்தை ஆல்ல போடுங்க. அப்ப நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தயவு செய்து வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. நம்மளோட புது சேனலே கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம். பை.